தமிழாரம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் பாலசுந்தரம் பேசுகின்றேன். கனடாவில் ஸ்காபரோவில் இருந்து பேசுகின்றேன். அன்பர்களே, தமிழர் நண்பர்களே, நாம் தமிழர். ஆனால் தமிழர் என்றால் அதற்கு ஒரு பண்பு இருக்கும், ஒரு குணம் இருக்கும். அந்த குண பண்பில் மிக முக்கியமானது மொழி. நாங்கள் தமிழ் மொழி பேசாவிட்டால் தமிழர் அல்ல என்றால் நான் கூறுவேன். ஏனென்றால் அந்த மொழியில் உயிர் இருக்கிறது. அந்த மொழி உயிர் தான் எங்களை இயக்குகிறது. ஆனபடியினால இந்த நிகழ்ச்சியை கேட்டு கொண்டிருக்கின்ற, முக்கியமாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே வாழுகின்ற மக்கள் எல்லாம் தங்களது பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியினுடைய சிறப்பையும் அதனுடைய தொன்மையையும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் உலகிலே மூத்த மொழி தமிழ் என்பது தமிழருக்கு தெரிய வேண்டும், புரிய வேண்டும். உலகிலே உள்ள மொழிகளிலே 10 மொழிகள் தான் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரியும். அந்த 10 மொழிகளிலும் மிக தொன்மையானதும் இலக்கிய வளம் கொண்டதும் காலந்தோறும் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற மொழி தமிழ் மொழி. அதுபோலதான் அத்தகைய மொழிதான் இன்று நாங்கள் பேசுகின்ற மொழி. எனவே குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாட்டிலே வாழுகின்ற பெற்றோர்களுக்கு நான் சிறப்பாக குறிப்பாக கூறுவது என்னவென்றால், உங்களோட பிள்ளைகளுக்கு அது அவையில் பிரெஞ்சு பேசட்டும், அல்ல ஆங்கிலம் படிக்கட்டும், எந்த மொழியாவது படிக்கட்டும், ஆனால் வீட்டிலே உங்களுடன் உங்களுடைய பிள்ளைகள் தமிழிலே பேச வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களோட வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்கள் கூட நீங்கள் தமிழிலே பேச வேண்டும். தமிழிலே பேசுவதன் மூலம் என்ன சிறப்பு என்றால், எங்களுடைய உளம் திறந்து பேசக்கூடிய வாய்ப்பு தமிழ் மொழியிலாம் இருக்கின்றது. அந்த மொழியிலாம் இனிமை இருக்கிறது, நட்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது என்று நாம் சொல்லுகின்றேன். ஆனபடியினால தமிழ் ஒரு முக்கியமானது. மொழி மட்டும் காணாது பெரியோர்களே, மொழியை காப்பது அவரவர் சமயம். நாங்கள் சைவமாக இருக்கலாம், கத்தோலிக்கராக இருக்கலாம், அல்லது வேற்று மொழி இஸ்லாம் மதத்தவராக இருக்கலாம். என்ன மதமாக இருந்தாலும் நமக்கு வாய்மொழி தமிழ் மொழியாக இருந்துவிட்டால் எங்களுடைய மதத்தில் உள்ள உண்மைகளையும் பாடல்களையும் இலக்கியங்களையும் அறிந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாகவும் வசதியாகவும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் நமது பண்பாடானது கோயில்களை மையமாக கொண்டது. கோயில்களுக்கு போனால் நீங்கள் காண்பவரோடு தமிழ் தான் பேச வேண்டும். அங்கு இந்த வேளையிலே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். நீங்கள் எல்லோரும் உங்களது ஊரிலே உள்ள இடங்களிலே உள்ள ஆலயம் குருக்களிடம் சென்று தமிழிலே பூசை செய்யுங்கள், அப்போதுதான் தமிழிலே என்ன நடக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, இளைய தலைமுறையினருக்கு கோயிலில் நடைபெறுகின்ற கிரியைகள் எதுவும் விளங்குவதில்லை. அங்கே பேசப்படுகின்ற மந்திரங்கள் எவருக்குமே புரிவதில்லை. மந்திரங்கள் புரிந்தும் செய்யப்படுகின்ற கிரியைகள் அறிந்தும் வருபவர்கள் அறிந்து அறிவார்களே ஆனால் நிச்சயமாக கோயில்களுக்கு வருகின்ற தொண்டர்களுடைய அன்பர்களுடைய தொகையும் கூடும் என்பது எனது நம்பிக்கை. ஏனென்றால் நான் கோயில் விசுவாசி, கோயிலுக்கு செல்லுகின்றவன். அங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுதோ மிகவும் துயரமாக இருக்கும். எல்லாமே புரியாத மொழி, புரியாத நிகழ்வு ஆன தன்மையினால பெரியோர்களே, நீங்கள் உங்களுக்கு சொந்தமான கோயில் குருக்களிடமோ நண்பர்களிடமோ சொல்லி இதை செய்வீங்கள், தமிழில் பூசை நடத்த வேண்டும், தமிழில் கிரிகள் நடத்த வேண்டும் என்ற செய்தியை சொல்லுங்கள். அப்பொழுதுதான் அங்கே வருகின்ற அடியார்கள் ஐயா என்ன சொல்லுகின்றார், என்ன பேசுகின்றார் என்பதை புரிந்து அவருடைய மனமும் நிச்சயமாக இறையோடு ஒன்றி செயற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. இதை நான் மொழியை கூறினேன், சமயத்தை கூறினேன். அடுத்தது கலை பற்றி பேச வேண்டும். இன்று ஒரு மொழி அல்லது இனம் சிறப்பான முறையிலே அடையாளப்படுத்தப்படுகிறது என்றால் மொழியாலும் சமயத்தாலும் கலைகளாலும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் கனடாவிலே வாழ்கின்றேன். கனடாவிலே அனைத்து கலைகளும், அதாவது நடனமாக இருக்கட்டும், கராட்டியாக இருக்கட்டும், அல்ல எதுவாக இருக்கட்டும், வாய்ப்பாடாக இருக்கட்டும், இங்கு அல்லது சிலம்பமாக இருக்கட்டும், எல்லா கலைகளும் இங்கே கற்பிக்கப்படுகின்றன. கலைகள் இங்கே வளர்கின்றன. இந்த கலைகள் தான் பிள்ளைகளுக்கு ஒழுக்க நெறி கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடம். அதாவது பெற்றோர்களுக்கு சொல்வது நான் என்னவென்றால், மேலை நாட்டு பாடசாலைகளிலே ஒழுக்கம் கற்பிக்கப்படாது, சமயம் கற்பிக்கப்படாது. ஆனால் இந்த ஒழுக்கத்தையும் சமய நெறி சார்ந்த விடயங்களையும் நடனக்கலை, இசைக்கலை ஊடாக ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு கற்பித்துக் கொடுக்கிறார்கள். ஆனதன்மையினால இங்கே பிள்ளைகள் ஏதோ ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியோர்களே, நான் உயர் பாடசாலையிலே 15 வருடங்கள் கற்பித்தனான், மாணவர் ஆலோசகராக இருந்தனான். அந்த வகையிலே எனது அனுபவம் என்னவென்றால், ஏதோ ஒரு கலையை படிக்கின்ற மாணவன், அந்த மாணவனோ மாணவியோ கூடிய புள்ளிகளை பெற்று தொலை பரிசில் பெற்று பல்கலைக்கழகம் போகின்றார்கள், கல்லூரிகளுக்கு செல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கும் கூட பல்கலைக்கழகத்திலும் கல்லூரிகளிலும் முதல் தர மாணவர்களாக இருப்பவர்கள் யாரென்று பார்த்தால் ஏதோ நடனக்கலையோ இசைக்கலையோ அல்லது கராட்டிக்கலையோ ஏதோ ஒரு கலை கற்ற மாணவர். ஏனென்றால் கலைகள் வந்து பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது, கட்டுப்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது, அதாவது சிந்தனையை மூளையினுடைய செயற்பாட்டை கட்டுப்படுத்தி அவற்றை நெறிப்படுத்துகிறது. ஆனபடியினால கலைகள் அது எந்த நாட்டில் இருந்தாலும் தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் எல்லா கலைகளும் கற்பிக்கப்படுகின்றன. இந்த வருடம் இந்த வருடம் நான் பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் சென்றிருந்தேன். அங்கு கலைகள் வளர்வதை பார்க்கின்ற பொழுதோ பிரமாதமாக பிரமிப்பாகவும் இருந்தது. அங்கு மதிப்பளிப்புக்காக கலைக்கல்லூரிகள் மதிப்பளிப்புக்காக என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே பார்த்த நிகழ்வுகளானது என்னை பிரமிக்க வைத்தன. அதுபோன்றுதான் கனடாவிலும் சரி, உலக நாடுகளிலும் சரி, கலைகள் தமிழர் மத்தியிலே மிக சிறப்பாக வளர்கிறது. அந்த வகையிலே கலை வளர்க்கின்ற ஆசிரியர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றியும் எனது வணக்கத்தையும் கூறிக்கொள்கின்றேன். அப்ப எனவே பெரியோர்களே, ஒரு மனிதன் என்பவன் தான் எந்த மொழி பேசுகின்றேன், எந்த சமயத்தை சேர்ந்தவனாய் இருக்கின்றேன், எந்த கலையை விசுவாசிக்கின்றேன் என்ற அடிப்படையிலே சிந்திப்பானா இருந்தால் அவன் அந்த இனம் நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, இவற்றுக்கு மேலாக மனிதனுக்கு இரண்டு முகம் உண்டு. ஒன்று குடும்ப முகம், அடுத்தது சமூக முகம். இந்த குடும்ப முகம் நல்லா இருந்தால், குடும்ப களம் நல்லா இருந்தால், குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் ஒழுங்காகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தால் இவர்கள் சமூகத்திலே பழகின்ற பொழுது நிச்சயமாக அந்த சமூகமும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது. ஏனென்றால் தனி ஒருவருடைய பலருடைய கூட்டம்தான் சமூகம். எனவே அந்த தனி ஒருவர் என்பது வீட்டிலே தான் வருகிறது. வீடு ஒழுங்காக இருந்தால் நாடு நன்றாக இருக்கும், அரசு நன்றாக இருக்கும் என்ற செய்தியை நான் சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள தேவையில்லை. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னளவிலே உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பது எனது கருத்து. எனது அனுபவ ரீதியாக கடந்த 75 ஆண்டுகளாக நான் என்னத்தை பார்க்கிறேன் என்றால், எனது மொழியை பேசுகின்றேன், எனது சமயத்தை பின்பற்றுகின்றேன், எனது கலைகளை கற்றேன், கலைகளை கற்பிக்கின்றேன், மொழியை கற்றேன், மொழியை கற்பிக்கின்றேன். மொழியை கற்பதினால் நான் இன்று சமூகத்திலே உயர்ந்து நிற்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.